சட்டத்திற்கு புறம்பான வகையில் சொத்துக்களை சம்பாதித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே எதிர்வரும் 22ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு மேலதிக நீதவான் நிஷாந்த பீரிஸ் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. கொழும்பு 7 கிங்ஸ் வீதியில் வீடொன்றை வாங்கிய முறை தொடர்பில் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு இன்று அழைக்கப்பட்டிருந்தார். சில மணத்தியால விசாரணைகளின் பின்னர் முன்னாள் அமைச்சர் கைது செய்யப்பட்டு நிதி தூய்தாக்கல் மற்றும் குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டு தாக்கல் செய்யப்பட்டு கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். கொழும்பு கிங்ஸ் வீதியில் 27 மில்லியன் பெறுமதியான வீடொன்றை கொள்வனவு செய்வதற்கான நிதி எவ்வாறு கிடைத்தது என்பதை தெளிவூட்ட முடியாமையினால் மஹிந்தானந்த அளுத்கமகே கைது செய்யப்பட்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் நீதிமன்றத்தில் அறிவித்தனர். மேலும் 10 மில்லியன் ரூபாவை சட்டத்திற்கு புறம்பாக சம்பாதித்துள்ளதாகவும் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். சந்தேக நபர் சாட்சியாளர்களுக்கு அச்சுறுத்தல் விடுப்பதற்கான சந்தர்ப்பம் காணப்படுவதால் பிணை வழங்க வேண்டாம் என போலீசார் நீதிமன்றத்தில் கோரியதுடன் விடயங்களை ஆராய்ந்த மேலதிக நீதவான் முன்னாள் அமைச்சரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். அவர் வெலிக்கடைக்கு கொண்டு செல்லப்பட்ட சந்தர்ப்பத்தில் சிறைச்சாலை வளாகத்திற்குள் சில தனியார் வாகனங்கள் உட்பிரவேசிக்க முயற்சித்தன. மஹிந்தானந்த அளுத்கமகே வெலிக்கடைக்கு கொண்டு செல்லப்பட்ட சில நிமிடங்களில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அங்கு வருகை தந்தார்.
මේ යූනියන් එකෙන් ගත්ත සල්ලි වගයක් ගැන ඒක ආපහු ගෙවලා තියෙනවා ලක්ෂ 14කට වාහනයක් දාලා. ඉතින් ඕක තමයි වැඩේ. මේක දේශපාලන ප්‍රචාරාත්මක වැඩපිළිවෙලක් නෙමෙයි. මේක දිගට ගෙනියනවා.
ඒකාබද්ධ විපක්ෂයේ ඉදිරියේදී මේ තත්ත්වෙට මුහුණ දෙන්නේ කොහොමද?
අපි මුහුණ දෙනවා ඉතින්. අපි බලාපොරොත්තු වෙනවා අධිකරණය සාධාරණයි කියලා.
සර්, මේ පිළිබඳව ඔබතුමාලා ඉදිරියේදී මොනවද පියවරක් ගන්නවද?
ඒ ගන්න දෙයක් නෑ ඉතින්. ජනාධිපතිවරයායි අගමැතිවරයාගේ අවධානය තමයි යොමු කරන්න වෙන්නේ.